ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மழை பெய்யுது.
ஏய்.
கிறிஸ்மஸ் அதுவும் ரொம்ப சம மழை. சரி, நம்ம இமான் என்ன பண்ணிட்டு இருக்காருன்றதை பார்ப்போமா? இன்னைக்கு எங்கள் ஆயா வீட்டில் தான் விருந்து, கிறிஸ்மஸ் செலப்ரேஷன். ஸோ ஹோல் ஃபேமிலியும் ஒன்றா சேர்ந்து இந்த கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வாங்க காட்டுறேன். இமான், இமான், என்ன பண்ணுறீங்கோ?
ஆ. இதோ சிக்கன் 65 வேணும். சிக்கன் 65.
65 வந்து இப்படி கலரிட்டே இருக்கக்கூடாது. வேற என்னென்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
இன்னைக்கு என்னென்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, சிக்கன் 65, அப்புறம் வந்து பீஃப் பக்கோடா, அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு, சாம்பார், ரசம், அப்புறம் வந்து வஞ்சிர மீன் ஃப்ரையு, அப்புறம் வந்து சிக்கன் லாலிபப்பு, வேற என்ன?
சிக்கன் தந்தூரி.
சிக்கன் தந்தூரி. அவ்வளோதான். அதிகமாக நான் சொல்ல விரும்பல.
இதுக்கு மேலே வேற என்னெல்லாம் இருக்குன்றதை நம்ம வீடியோவில் முழுசாக பார்க்கலாம்.
வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக போடுவோம். அது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் கூட அப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் எவ்வளோ சாப்பிட்றோன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ நம்ம என்னென்ன ஸ்பெஷல் தெரியும்.
என்னென்ன ஸ்பெஷல்ன்றது தெரியும். ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்கிறேன்.
இப்போ எண்ணெய் ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் இதில், இல்லை நல்லா இருக்காது. அதுதான் கொஞ்சம் பொரிச்சுன்னு. ஓகே காய்ஸ், அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஓகே காய்ஸ், நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.
டாடா பாய்.